பிரித்தானியா நாட்டில் இனி ஃபேக் ஐடி போடுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருங்கடாப்பா. ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூகேல வந்து பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக பிரச்சனை எடுக்கிறவங்களுக்கு ரசாயனம் மூலம் ஆண்மையை அகற்றுவதற்கான முடிவை வந்து கொண்டு போகிறாங்க. சரியா? விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டு ஆதரவு அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் தயவு செய்து கொண்டு வந்துருவாங்க. மிக அவதானமாக இருங்க. பெண்கள் குழந்தைகள் மீது அத்துமீறிய செயற்பாடுகள், அதாவது நீங்கள் நேரடியாகவும் மறைமுகமாகவும், முக்கியமாக இந்த ஃபேக் ஐடி கண்டதில் போயிட்டு தேவையில்லாமல் வீடியோக்களை போட்டு பேசி கதைச்சி எல்லாம் செய்வீங்க. நாளைக்கு ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டுன்னு சொன்னால் உங்களை கைது செய்து ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொன்னால் ரசாயன முறை, அதாவது ரசாயனம் ஒன்றை பயன்படுத்தி உங்களோட ஆண்மை அகற்றுறதுக்கான அந்த தீர்மானத்தை வந்து முன் வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானிய நீதித்துறை அமைச்சர் நீதித்துறை அமைச்சரான சஃபானா மஹ்மூத் இவர் வந்து இதை முன் வச்சிருக்கார். இது இனி விவாதத்துக்கு எடுக்கப்பட்டு அதிக அளவிலான ஆதரவுகள் இதுக்கு கிடைச்சுன்னு சொன்னால் நடைமுறைப்படுத்தப்படும். இப்போ நடைமுறைப்படுத்தப்பட்ட பிறகு நீங்கள் தேவையில்லாமல் ஒரு பெண்ணிட்ட போய் ஒரு சேட்டை பண்ணினாலும் அல்லது குழந்தை பிள்ளைகிட்ட ஒரு சேட்டை பண்ணினாலும் எதிர்காலத்தில் அது ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு உங்களை கைது செய்து ஜெயிலில் போட்டால் அங்கே உங்களுக்கு வழங்கப்படுற தண்டனை என்ன தெரியுமா? ரசாயனம் ஒன்றை பயன்படுத்தி அதன் மூலம் ஆண்மையை அகற்ற வேண்டுமா? மிக அவதானம் யூகேல இருக்கிறார்கள். இனிமேல் பட்டு இப்படியான சேட்டைகளுக்கு போகாதீங்க. ஏற்கனவே இப்படியான சேட்டை விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்திலிருந்து விலத்தி கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னா இது நடைமுறைக்கு எப்போ வரும்னு சொல்லிடாது. ஆனால் நிறைய சாதாரணமான விஷயம் என்னென்னு சொன்னால் அது நடைமுறை வர்றது கஷ்டம்னு சொல்லி நிறைய பேருக்கும் தெரியும். ஆனால் அது நடைமுறைக்கு வந்துன்னு சொன்னால் பாரதூரமான ஒரு தண்டனையாக இருக்கும். மிக அவதானம் பிரித்தானியில் இருக்கவங்க. ஸோ யூகே நாட்டில் இருக்கிறவங்க இந்த வீடியோக்களை வந்து உங்களோட உறவு நண்பர்கள் கையோட ஷேர் பண்ணி விட்டுருங்க.